Praise the Lord. இன்றைய ஜீவாப்பம் ரோமர் 5ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படுவதற்கு முன்னும் பாவம் உலகத்தில் இருந்தது. நியாயப்பிரமாணம் இல்லாதிருந்தால் பாவம் எண்ணப்பட மாட்டாது. அல்லேலூயா. பாருங்க, இந்த உலகத்தில் நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படுவதற்கு முன்னுமே பாவம் இந்த உலகத்தில் இருந்தது. எப்படி இந்த பாவம் வந்தது என்றால், ஆதியிலே ஆண்டவர் ஆதாமை ஏவாளையும் சிருஷ்டித்தார். அப்போ பாவமே இல்லாத ஒரு சூழ்நிலை காணப்பட்டது. என்று ஆதாம் சாத்தானுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து புசிக்கக்கூடாது என்று சொன்ன பழத்தை புசித்தானோ அன்றே பாவம் இந்த உலகத்தை ஆட்கொண்டது, மனிதனை ஆட்கொண்டது. அப்போ நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படுவதற்கு முன்னும் பாவம் உலகத்தில் இருந்தது. நியாயப்பிரமாணம் எப்போது கொடுக்கப்பட்டது என்றால், மோசே மூலமாக நியாயப்பிரமாணம் தேவன் மோசே மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்தார். அப்போ நியாயப்பிரமாணம் இல்லாதிருந்தால் பாவங்கிறத எண்ணப்படவே மாட்டாது. அதாவது பாவங்கிறதே உங்களுக்கு தெரியாது. எதை செய்தாலும் இது பாவம், இது பாவம் இல்லை அப்படிங்கிற ஒரு உணர்வே இல்லாமல் மனுக்குலம் பாவத்திலே மூழ்கி கிடக்கும். அப்போ ஆண்டவர் நியாயப்பிரமாணத்தை கொடுத்து இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது, இப்படி நடக்கணும், இப்படி நடக்கக்கூடாது, இப்படி செய்யணும், இப்படி செய்யக்கூடாது என்று சட்ட திட்டங்களை, வழிமுறைகளை எப்படி எப்படி இந்த பூமியிலே வாழ வேண்டுங்கிற நிபந்தனைகளை ஆண்டவர் கொடுத்து வைத்திருக்கிறார். பாருங்க, நியாய பிரமாணம் இல்லாத காலத்தில் மனசாட்சி நிமித்தம் அவர் நியாயம் செய்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ தேவனை அறியாத பிள்ளைகள், ஆண்டவர் அறியாத பிள்ளைகளுக்கு மனசாட்சியின்படியே ஆண்டவர் நியாயம் தீர்ப்பார். மனசாட்சி, மனம் சொல்லும், இது செய்யணும், இது செய்யக்கூடாது, இது தப்பு, இது சரி என்று. அப்போ மனசாட்சியே ஒருத்தங்களை நியாயம் தீர்க்கும். அப்போ பாருங்க, நியாய பிரமாணம் ஆண்டவர் அந்த நியாயப்பிரமாண சட்டத்திட்டங்களை கொடுத்ததுக்கப்புறம் தான் பாவம், எது பாவம் எது பாவம் இல்லைங்கிற ஒரு உணர்வே மனிதர்களுக்கு வந்தது. பாருங்க, இந்த நாட்களில் நாம் கிருபையின் பிரமாணத்தில் இருக்கிறோம், ஆவியின் பிரமாணத்தில் இருக்கிறோம். ஒரே ஒரு பிரமாணம் தான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, அன்பே பிரதானம்.
உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடு, உன் முழு ஆத்துமாவோடு, முழு பலத்தோடு அன்பு கூற வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது பிரதான கற்பனை. இதற்கு இணையான இன்னொரு கற்பனை, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பே பிரதானம். அன்பே தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஆண்டவர் நமக்காக இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களோடும் என்னோடும் ஆவியானவர் பேசுகிறது என்னவென்றால், நம் ஒவ்வொருவருக்காகவும் கல்வாரி சிலுவையிலே ஆண்டவர் ஜீவபலியாக ஒப்பு கொடுத்தார். இயேசு கிறிஸ்து தன்னையே ஜீவபலியாக ஒப்பு கொடுத்தார். அவருடைய கல்வாரி அன்பு நம்மளுடைய ஒவ்வொரு இருதயத்திலும் ஊற்றப்பட வேண்டும். அந்த அன்பு தான் நல்ல கனி கொடா மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கனி நிறைந்த வாழ்க்கையை தேடிதான் ஆண்டவர் நம்மண்டில் வருகிறார். அந்த ஆவியின் கனியிலே முதலாவது இருப்பது அன்பு. அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் சகிக்கும். அன்புக்கு போட்டி இருக்காது, பொறாமை இருக்காது, அன்பு இருமாப்பா இராது, தீங்கு நினைக்காது. பாருங்க, அன்பு. அந்த அன்பை நாம் ஆண்டவரிடம் அனுதினமும் கேட்டு நாம் பெற்றுக்கொள்வோமா? கல்வாரி அன்பினாலே நம் இருதயம் நிரப்பப்பட ஆண்டவரண்டையில் கேட்போமா? ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஒரு புதிய நாளைக்கான கிருபை செய்திரே, ஜீவன் தந்திரே, பலன் தந்திரே, சுகம் தந்திரே, நன்றி தகப்பனே. இந்த 2025 வருடத்தின் ஆண்டவரே மே மாதத்தின் 16ஆம் தேதியை காண கிருபை செய்திரே, நன்றி தகப்பனே. ஒரு புதிய நாளை எங்களுக்கு கூட்டி கொடுத்திரே, ஸ்தோத்திரம் ஐயா. இந்த நாளில் நாங்கள் கைட்டு செய்கிற எல்லா வேலைகளும் ஆசீர்வதிங்கப்பா, பலப்படுத்துங்க, பாதுகாத்து கொள்ளுங்க. உங்களுடைய கல்வாரி அன்பினாலே எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்கள் நிரப்புங்கப்பா. ஆண்டவரே, எங்கள் சுயமெல்லாம் சாம்பலாய் மாற வேண்டும் ஆண்டவரே. உம்மை போல எங்களை மாற்றுங்கப்பா. ஆண்டவரே, நீர் எப்படி மற்றவர்களை நேசிக்கிறோ அந்த நேசம், அந்த அன்பு எங்களுக்குள்ளே உண்டாகட்டும் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். நீர் அப்படியே எங்களை நீர் நிரப்ப போகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.